Hello everyone, welcome to NCS Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மார்ச் 2023 தேர்வில் கேட்கப்பட்ட வினாத்தாளுடைய விடைகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக இந்த வீடியோவில் 3 மதிப்பெண் வினாவினுடைய விடைகளை பார்க்குறோம். முதல் வினா, எந்த இரு அடிப்படை கொள்கைகள் உயிருள்ள தாவர செல்களின் உள்ளார்ந்து காணப்படுகிறது அப்படிங்கிறது கேள்வி. ஒன்று, வேறுபாடுறுதல், அதாவது வேறுபாடுகள். இரண்டு, மறு வேறுபாடுறுதல். மூன்று, வேறுபாடு இழத்தல். இதில் ஏதாவது ரெண்டு எழுதுனா போதுமானது. அடுத்த வினா என்னன்னு பார்க்கலாம். ஒட்டுதல் மற்றும் பதியமிடல் வேறுபடுத்துக அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ ஒட்டுதல், பதியமிடல் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஒட்டுதல், பதியமிடல். ஒட்டுதல் என்பது இரண்டு வெவ்வேறு தாவரங்களின் பாகங்கள் இணைக்கப்பட்டு அதை தொடர்ந்து ஒரே தாவரமாக வளர்ப்பது. அதே பதியமிடல் அப்படின்பது தான் இம்முறையில் பெற்றோர் தாவரத்தின் தண்டு தாவரத்தோடு ஒட்டி இருக்கும் பொழுது அதிலிருந்து வேர்களை தோற்றுவது. அந்த தோன்றின பிறகு அதை துண்டித்து புதிய இடத்துல வளர்ப்பது. இதுக்கு பேர் பதியமிடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு படிச்சுக்கிங்க. அடுத்த வினா, மையில்லா மடியத்தின் வகைகளை படம் வரைங்க அப்படின்னு கேட்டிருக்கு. இது நம்ம பாட புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் தான் அது. மையில்லா மடியத்தினுடைய வகைகள். இதனுடைய வகைகளில் பல ஒரு மதிப்பெண் வினாக்கள் இதில் அடங்கியிருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. மானோசோமி, நல்லிசோமி, அதேமாரி வந்து டைசோமி, ட்ரைசோமி, டெட்ராசோமி இதெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்த வினா, நுனிமூடல் மற்றும் வாலாக்கம் என்றால் என்ன? முதல்ல நுனிமூடல் என்ன அப்படின்னு அதுக்கான விடையை பார்ப்போம். முதல் நிலை ஆர்என்ஏ படியினுடைய ஹெச்என்ஆர்என்ஏவினுடைய 5' முனையில் மெத்தில் குளுக்கோசின் ட்ரைபாஸ்பேட் கொண்ட செயல்படும் சில மாற்றங்கள் நுனிமூடல் என்று அழைக்கப்படுகிறது. மெத்தில் குளுக்கோசின் ட்ரைபாஸ்பேட் அதை கொண்டு சில மாற்றங்கள் நுனிமூடல் என அழைக்கப்படுகிறது. இதே வாலாக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம்.
HNRNA முன்னோடி mRNAவின் குறிப்பாக 3' முனையில் எண்டோநியூக்ளியஸ் நொதி கொண்டு பிளந்து அவ்விலகல் அடினைன் நியூக்ளியோடைடுகள் பலவற்றை இணைப்பதற்கு வால் உருவாக்கம் அல்லது பாலி அடினைலேஷன் என்று பெயர். இது ஒரு முக்கியமானது. வாலாக்கத்துக்கு இன்னும் ஒரு கேள்வியும் கேட்கலாம். இந்த விடை அதுக்கும் பொருந்தும். அடினைலேஷன் என்றால் என்ன அப்படின்னு கேட்டாலும் இதே விடை தான் நீங்கள் எழுதணும். அடுத்த வினா என்ன? மரபணு மாற்றப்பட்ட உணவின் நன்மைகள் மற்றும் தீமைகளை எழுதுக. முதல்ல ஒவ்வொன்றா பார்ப்போம். நன்மைகள் என்னென்ன? 1, தீங்குயிரி அற்ற அதிக விளைச்சலை தரக்கூடியதாக இருக்குது. தீங்குயிர்கள் இருக்காது, நோய் வராது. 2, பூச்சிக்கொல்லி பயன்பாடு 70% குறைக்கப்பட்டிருக்கு. 3, மண் மாசுபாடு பிரச்சனைகளை குறைக்கிறது. 4, மண் நுண்ணுயிரி தொகை பேணப்படுகிறது. அதேமாதிரி இதில் தீமைகள் என்னென்னு பார்க்குறீங்க. 1, கல்லீரலை பாதிக்கிறது, சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கிறது, புற்றுநோயை உண்டாக்குகிறது. அடுத்த தீமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்மோன் சமநிலையை மற்றும் உடல்நிலையை குறைக்கிறது. ஹார்மோன் சமநிலையும் பாதிக்குது, உடலுடைய குறைபாடு ஏற்படுத்துது. அடுத்தது, பாக்டீரியா புரதத்தின் காரணமாக நோய் எதிர்ப்பு தன்மை தொகுதியில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அதேமாதிரி பிழற்சி அடைந்த, அதாவது அதிர்ச்சி ஊட்டக்கூடியது, திடீர் மிக உணர்வு வினை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மற்றும் ஒவ்வாமை இதன் மூலமாக வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது, விதைகளின் உயிர்ப்புத்தன்மை இழப்பு, பயிர்களின் முடிவுறுத்தி விதை தொழில்நுட்பத்தை காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தீமைகள். அடுத்தது, சூழ்நிலை இயல் படிநிலை என்றால் என்ன, பல்வேறு சூழ்நிலையில் படிநிலை எழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் படிநிலைகளை மட்டும் நம்ம சொல்லுவோம். முதல்ல உயிர்கோளம், ரெண்டாவது உயிர்மம், 3 நிலப்பரப்பு, சூழல் மண்டலம், குழுமம், உயிரித்தொகை, தனி உயிரினம். இதனுடைய படிநிலை, சூழ்நிலையினுடைய படிநிலைகள். அடுத்த வினா, மண் வளத்தை மேம்படுத்துவதில் நுண்ணுயிரி உட்செலுத்திகள் எவ்வாறு பயன்படுகின்றன? நைட்ரஜன் நிலைநிறுத்தல், பாஸ்பேட்டை கரைத்தல், செல்லுலோசினை சிதைத்தல், உயிரிய செயல்பாட்டை அதிகரித்தல், மண்ணின் வளத்தையும் தாவர வளர்ச்சியையும் ஊக்குவித்தல், மண்ணில் வாழும் பயன்தரும் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையையும் அவற்றின் உயிரிய செயல்களை அதிகரிப்பதிலும் உதவுகிறது. ஆற்றல் பிரமிடு எப்பொழுதும் நேரானவை, காரணம் கூறு. ஆற்றல் பிரமிடின் அடிப்பகுதியில் உள்ள உற்பத்தியாளர்கள் முதல் இறுதி மட்டம் வரை உள்ள அடுத்தடுத்த ஊட்ட மட்டங்களில் ஆற்றல் கடத்தல் படிப்படியாக குறைகிறது. எனவே ஆற்றல் பிரமிடு எப்பொழுதும் நேரானது. இந்த பிரமிடு படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கூம்பு மாதிரி இருக்கும். காரணம், மேலே போக போக கீழே வந்து ஆற்றல் அதிகமாக இருக்கும், மேலே போக போக ஒவ்வொரு மட்டத்திலும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அது வந்து நேராக தெரியுது. வேறுபடுத்துக கருவுருக்கள் மற்றும் செயற்கை விதைகள். இதை வந்து வேறுபடுத்தணும். அந்த வேறுபாடை பார்ப்போம். கருவுருக்கள் என்பது கேலஸ் செல்கள் வேறுபாடுகளுக்கு உள்ளாகி உடல கருக்களை உருவாக்குகின்றன. இவை கரு உருவாக்கம் அப்படின்னு பேர். அதே செயற்கை விதைகள் என்பது ஆய்வுக்கூட சோதனை வளர்ப்பு மூலமாக கிடைக்கக்கூடிய கரு உருக்களை பயன்படுத்தி செயற்கை விதைகளை உற்பத்தி செய்யக்கூடிய முறை அப்படின்னு சொல்லலாம். இது திசு வளர்ப்பில் நம்ம கேலஸை உருவாக்கி அந்த அவைகளை வேறுபடுத்தி உடல கருக்களை உருவாக்குவது. இங்கே வந்து செயற்கை விதைங்கிறது ஆய்வு சோதனை மூலமாக வளர்க்கக்கூடிய அந்த அதே முறை தான். அதுக்கு பேர் கரு உருக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. செயற்கை விதைகளாகவும் அது அழைக்கப்படுது. Thank you for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்த ஆண்டுகளில் என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, அவைகள் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், இவைகள் அனைத்தும் உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் வந்து வழங்குகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.